பெண்களுக்கெல்லாம் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர்லாம் ஒட்டிட்டாங்க.
என்ன பெண்களுக்கு ஃப்ரீ?
டான்ஸ் வந்து சரக்கு ஃப்ரீ, சரக்கு ஃப்ரீ.
பெண்களுக்கு ஃப்ரீயா?
ஆமாம் ஆமாம்.
கல்லூரிக்கு கல்லூரிக்கு அருகாமையிலும் பெண்கள் விடுதி எல்லாத்துக்கும் பக்கத்துல இருக்கு.
திருச்சி கொஞ்சம் அடிக்கடி நான் வர ஆரம்பிக்கிறோங்க. நான் சாரி
பக்கத்துல பெரியார் மாளிகை இருக்கு.
அண்ணா, எப்ப வந்து டாஸ்மார்க் வந்து அந்த டி டிலைட்னு ஒன்று கொண்டு வந்தாங்களோ எலைட், அப்ப வந்து வெட்கி தலை குனிந்த உங்களை போல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனிதர்ல நானும் ஒருத்தன். ஏன்னா நிறைய இடத்துல நான் india முழுவதும் போகும்பொழுது பெரிய பெரிய மெட்ரோ சிட்டில பெண்கள்லாம் கியூல நிப்பாங்க, பெண்கள் கியூல இருப்பாங்க சரக்கு வாங்குறதுக்கு நம்ம பார்த்திருக்கோம். அப்ப நான் நினைப்பேன், என்னுடைய இனம் வந்து தனி இனம், என்னுடைய பெண்கள் வந்து தனி இனத்து பெண்கள், tamilnadu ட்டில் இது எப்பவுமே நடக்காது அப்படின்னு நான் நினைச்சுக்குவேன். india முழுவதும் வேற வேற பெரிய சிட்டி, யூரோப் நாட்டுல பார்த்திருக்கேன், நம்ம ஊர்ல இந்த எலைட்டுன்னு கொண்டு வந்த பொழுது வெக்கி தலை கொடுத்த. இன்னைக்கு திருச்சியில் நீங்க சொல்றீங்க இந்த பார் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு போஸ்ட் ஒட்டியிருக்காங்களாமா, பெண்களும் கலந்துக்கலாம், பெண்களுக்கு ட்ரிங்க்ஸ் ஃப்ரீ, என்ன அது ஏதோ பிக் சாட்டர்டேன்னு ஏதோ போட்டிருக்காங்க. நம்ம அத பெண்களுக்கு வந்து ஃப்ரீ ட்ரிங்க் எல்லாம் கொடுக்குறாங்க, பார்ட்டி எல்லாம்னு.
ஆஃபர் ஆஃபர்
இது வந்து நான் வெட்கப்படுகின்றேன். தமிழகத்துல ஒரு இந்த நேரத்துல ஒரு உங்களை ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்து இதை போன்ற கேள்விகளுக்கெல்லாம் நாம் பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் வந்து விட்டதேன்னு வெட்கப்படுறேங்க நான். காரணம், இந்த டாஸ்மார்க் மாயை நம்மளை எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு தெரியலங்க. நான் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி, முப்பத்தெட்டாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி, அறுபதாயிரம் கோடி. நீங்க இப்ப கேள்வி கேட்கறீங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு டாஸ்மாகினுடைய டார்கெட்டு ஐம்பதாயிரம் கோடியை தொடும் பொழுது என்ன பண்ணுவோம்? எல்லா இடத்துலயும் ஓபன் ஆயிருச்சு. அதனுடைய அதனுடைய எக்ஸ்ட்ரா லைசன்சிங் தானே இது. எக்ஸ்ட்ரா ஒரு லைசன்ஸ் கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா லைசன்ஸ் வாங்கி ஒருத்தன் பப் வைக்கிறாங்க. ஒரு ஒரு ஜனநாயக நாட்டுல பப் இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. தேவையானவங்க போவாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. நீங்க சொன்னது போல முக்கியமான சென்டர்ல, டவுனுக்குள்ள பெண்களை ஈர்க்கிற அளவுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட், குடும்ப கலாச்சாரம் சீரழிந்து தமிழகம் எங்கே போய் நிற்க போகிறது? இதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் இதுல அரெஸ்ட் வேற ஆயிருக்காங்க. எட்டு ஒன்பது பேர், ஒன்பது பேர் அரெஸ்ட் ஆனாங்க. ஒன்பது பேர் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய, நான் delhi யில இருந்தாங்கன்னா அப்ப ஒன்பது பேர்த்தினுடைய மனைவிமார்களுக்கு ஃபோன் பண்ணேன். எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொன்னாக்கா, ரொம்ப சாரி, நான் கொண்டு வந்துடுறோம், நீங்க வருத்தப்படாதீங்க. அதுல எல்லா பெண்களும் என்கிட்ட சொல்றது, ஆனா என்னன்னே இதுக்கெல்லாம் நீங்க ஃபோன் பண்ணி சாரி சொல்றீங்க, நீங்க செக் பண்ணிக்கலாம், என் கணவன் எதுக்குன்னே போனாரு, மதுக்கடையை வேண்டான்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணி தானே போனார், இதுக்கெல்லாம் நீங்க என்ன ஃபோன் பண்றீங்கன்னு. அறுபது விதத்துல சந்தோஷமா இருந்தது. கட்சியை தாண்டி மக்கள் எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு திருச்சியில ஆதரவு கொடுக்குறாங்கன்னு ஒரு சந்தோஷம்.
அகில இந்திய அளவுல மதுவிலக்கு சட்டம் கொண்டு வர வாய்ப்பு இருக்கா?
அண்ணா, அண்ணா, மதுவிலக்கு கொண்டு வர்றது பாரதிய ஜனதா கட்சிக்கு ரொம்ப எளிதுங்கண்ணா, நீங்க புரிஞ்சுக்கணும்.
இந்த பிரச்சனை இருக்கு.
ஏன்னா குஜராத்திலேயே மோடிஜி அதை கொண்டு வந்தார், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு தமிழகம் நீங்க மதுவிலக்கு சட்டம்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நாளை காலைல கதறுவாங்க, என்ன நீங்க சொல்லிட்டீங்க முப்பத்தெட்டாயிரம் கோடி எங்கிருந்து நான் வருமானத்தை ஈட்டுவேன், எப்படி நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன். குஜராத் போன்ற மாநிலங்கள் இன்னைக்கு சர்ப்ளஸ் பட்ஜெட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சர்ப்ளஸ் பட்ஜெட் காட்டுறாங்க. ஒரு ஒரு பட்ஜெட்லயும் சர்ப்ளஸா இருக்கும், மதுவில இருந்து வருமானம் இல்லைன்னு. ஆனா குஜராத்லயும் மது இருக்கு. எங்க இருக்குன்னா ஹை எண்ட் ஹோட்டல்ஸ்ல அதுக்கு ஒரு பெர்மிட் வாங்கி, ஆனா இந்தியால வந்து ஒரு ஜனநாயக நாடு, பெர்மிட் பேஸ், எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்டே பெர்மிட் கொடுத்து லோக்கல் சப் கலெக்டர் கொடுத்து அந்த பெர்மிட் பேஸ்ட் யாருக்கு இருக்கோ நீங்க இங்க போய் ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் வாங்கிக்கலாம். ஏன்னா ஆர்மிக்காரங்களும் நீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது, அதுக்கெல்லாம் பெர்மிட் இருக்கு. இதை வந்து பீகார்ல ட்ரை பண்ணி பார்த்தாங்க, டோட்டல் ஃபெயிலியர். கேரளால ட்ரை பண்ணி பார்த்தாங்க, டோட்டல் ஃபெயிலியர். ஆனா கரப்ஷன் எல்லா பக்கம் வந்துருச்சு, கரப்ஷன் புரையோடி கிடக்குது. இதை வந்து மாநில அரசு ஒரு தார்மீக யுத்தமா எடுத்துக்கணும். தார்மீக யுத்தமா இன்னும் இரண்டு ஆண்டு டைம் வச்சுக்கிறேன். பத்து பத்து இருபது இருபது சதவீத டாஸ்மாக க்ளோஸ் பண்ணிட்டு வருவேன். நாளை காலைல டாஸ்மாக க்ளோஸ் பண்ணு நான் சொல்றேன்னா என்னை போன்ற முட்டாள் தமிழகத்துல இருக்க மாட்டேன். நாம சொல்றது ரெண்டு வருஷம் இன்டென்சிட்டி காட்டுங்க, பத்து சதவீதம் இருபது சதவீதம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த முப்பத்தெட்டாயிரம் கோடி ரெவன்யூ வேற பக்கம் எடுக்க பாருங்க. ரெண்டு வருஷம் முடியும் பொழுது டாஸ்மாக்கை ஜீரோ பண்ணி கவர்மெண்ட் விற்காதீங்க, பிரைவேட்டா பெர்மிட் சிஸ்டம் கொண்டு வாங்க. யாருக்கு வேணுமோ அவங்க போய் ஒரு இடத்துல அளந்து குடிக்கட்டும். ஏன்னா ஜனநாயகத்துல எதையுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அமெரிக்கால நான் போயிருந்தேன்னா கலிபோர்னியால கேனபிஸ் விற்கிறான், காஞ்சா விற்கிறான். என்னையா காஞ்சா விற்கிறீங்கன்னா, இல்லைண்ணே அது வந்து எங்க லா படி இவ்வளவு காஞ்சா நீங்க வாங்கி கஞ்சா வாங்கிக்கலாம். ஏன்னா ஆங்கிலத்துல காஞ்சான்னு சொல்லுவோம், ஆஹ் கஞ்சா வாங்கிக்கலாம், நீங்க நீங்க அதை வந்து பெர்மிட் இருக்குன்னே வாங்கிக்கங்கன்னு. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, அவுட்லெட் இருக்கு. இந்தியாவில் அது போல வருமா நமக்கு தெரியாது, காலத்தினுடைய கட்டாயம் தெரியாது. ஆனா நாம சொல்றதுன்னு நண்பருக்கு தெளிவா சொல்லணும்னா தயவு செஞ்சு ரெகுலேட் பண்ணி ஜீரோ கொண்டு வாங்க. நாளை காலைல வேண்டாம், முதலமைச்சர் போல்டு அறிவிக்கட்டும், டூ இயர்ஸ் இந்த பட்ஜெட்ல இருபது சதவீத டாஸ்மாக க்ளோஸ் பண்ணணும். முதல்ல எந்திரிச்சு நான் முதலமைச்சர் கை தட்டுறேன்.